5 பாயிண்ட் சொல்ல போறேன். யோய்தா யோசபியாத் குடும்பத்திலிருந்து தேவன் ஆசீர்வதிச்ச குடும்பம், தேவனால பயன்படுத்தப்பட்ட குடும்பம், தேசத்தையே மாற்றின குடும்பம், அந்தகாரத்தை அழிச்ச குடும்பம், அத்தாலியால மேற்கொண்ட குடும்பம், தேவனுடைய இருதயத்தை மகிழ்வித்த குடும்பம். ஆமென். நம்ம குடும்பமும் அப்படிப்பட்ட குடும்பமா மாறணுமா? உன்னதத்தை உயர்த்துங்கள். சொல்லுங்க அந்த வார்த்தையை. ஆண்டவரே, சொல்றவங்களை மட்டும் ஆசீர்வதிங்கப்பா, சொல்லாதவங்கள ஒரு 6 மாசம் அப்படியே விட்டுருங்க. தோத்துறேன். இப்ப சொல்றாங்களா பாப்போம். உன்னதத்தை உயர்த்துங்கள். சொல்லுங்க. Super super super. ரெண்டாவது, உடன்பட்டு பயணியுங்கள். சொல்லுங்க. என்ன ஏதுங்கிறதெல்லாம் நான் அப்புறம் பேசுவேன். தோத்துறேன். உடன்பட்டு பயணியுங்கள். மூன்றாவது, உடன்படிக்கைக்கு உட்படுத்துங்கள். சொல்லுங்க. யார எவர நம்ம தியானிப்போம். தோத்துறோம். உடன்படிக்கைக்கு உட்படுத்துங்கள். தோத்துறோம். ஐந்து, நாலாவது, நாலாவது, நாலாவது தானே, அஞ்சாவதா? நாலாவது தோத்திரம். உறவுகளை கனப்படுத்துங்கள். சொல்லுங்க. தேவன் நமக்கு தந்த உறவுகளை கனப்படுத்துங்கள். அல்லையா சொல்லுங்க. கடைசியா அஞ்சாவது தோத்திரம், ஊழியம் செய்யுங்கள். சொல்லுங்க. ஊழியம். சரி, உன்னதத்தை உயர்த்துகிற குடும்பம், பரலோகத்தையே பார்க்கிற குடும்பம், தேவனை மட்டும் கனம் பண்ற குடும்பம். எங்களுக்கு வேற எதுவும் பெருசு இல்லை, எங்களுக்கு ஆண்டவர் தான் பெருசு அப்படின்னு சொல்ற குடும்பம் யோய்தா குடும்பம், யோசபியாத்து குடும்பம். இவங்க ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க இப்போ வசனத்துக்கு வருவோம். 2 நாளாகமத்தின் புத்தகம் நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமத்தின் புத்தகத்துல 22வது அதிகாரத்துல நான் ஸ்டோரியெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப நான் வாசிக்கிறேன். 11ஆம் வசனம், 22:11. ராஜாவின் குமாரத்தியாகிய யோசேபியாத் கொன்று போடப்படுகிற ராஜகுமாரருக்குள் இருக்கிற அகசியாவின் ஆண் பிள்ளையாகிய யோவாசை களவா எடுத்துக்கொண்டு அவனையும் அவன் தாதியையும் சயன வீட்டிலே வைத்தாள். அப்படியே அத்தாலியாள் அவனை கொன்று போடாத படிக்கு ராஜாவாகிய யோராமின் குமாரத்தியும் ஆசாரியனாகிய யோய்தாவின் பெண் சாதியுமாகிய யோசேபியாத் அவனை ஒளித்து வைத்தாள். அவள் அகசியாவின் சகோதரியாயிருந்தாள். 12ஆம் வசனம். இவர்களோடு அவன் 6 வருஷமாய் கர்த்தருடைய ஆலயத்திலே ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான். நல்லா சொல்லுங்க. அந்த வசனத்துக்காக கர்த்தருக்கு மகிமை. நல்லா கவனிங்க. இவ யோசபாத் என்கிற ராஜாத்திக்கு பேத்தி, ராஜாத்திக்கு பேத்தி. நல்லா கவனிக்கணும். ஆமா, யோராம் என்கிற ராஜாவுக்கு குமாரத்தி, ராஜாவுக்கு குமாரத்தி. அகசியா என்கிற ராஜாவுக்கு சகோதரி. அடாடாடாடாடாடா. ஒரு ராஜாவுக்கு பேத்தி, ஒரு ராஜாவுக்கு மக, ஒரு ராஜாவுக்கு சகோதரி. நான் ஒரு ஆமா தோத்திரம் பொசிஷன் பாருங்க. இவங்க தாத்தாவும் ராசா, இவங்க அப்பாவும் ராசா, இவங்க அண்ணனும் ராசா. சொல்லுங்க. ஆனா இவங்க அம்மா அத்தாலியாள் மோசக்காரி நாசக்காரி, மோசக்காரி நாச. இப்போ எல்லாரையுமே கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவங்க அம்மாக்காரி. இவளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு யோசேபியாத்துக்கு. என்ன ஆப்ஷன்? ஆஹா, எல்லாரையும் கொல்றாளே நம்ம அம்மா, ஐயோ பேய் பிடிச்சு தோத்துறான், இப்படி கொல்றாளே, இவ கொல்லணும்னா அங்க போய் யாரு எகுவெல்லாம் கொல்லணும், அதை விட்டு போட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஆளுகளையே கொன்னுகிட்டு இருக்கிறாளே, அவ கண்ணுல பட்டா ஒருவேளை நம்மளை கொன்னாலும் கொல்லலாம். தோத்துறான். ஒண்ணு செய்வோம், அம்மாவை போய் கட்டி பிடிச்சி அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்து, அம்மா நான் உன் கூட்டணி தோத்துறான், நான் உன் கூட தான் நிக்கேன் தோத்துறான், ஒரு அருவாளை என் கையில கூட நானும் சேர்த்து என்ன செய்யறேன் வெட்டுறேன் அப்படின்னு அம்மாவோட ஒட்டிக்கலாம், அம்மாவை சந்தோஷப்படுத்திடலாம், அம்மாவை ஒசத்தலாம், அம்மாவை சார்ந்திருக்கலாம் அப்படிங்கிறத அவ முடிவெடுக்கலாம். இல்லைன்னா ஏ கிறுக்கி, ஏ பேயி தோத்துறான், நீ எனக்கு தாய் இல்லை, நீ எனக்கு பேய், ஏசரத்தம் ஜெய, நீ குறுக்கு கிறுக்கு பிடிச்ச பொம்பளை, உன் கூட நான் என்னத்துக்கு நிக்கணும் தோத்துறான், நீ என்ன கொன்னாலும் பரவாயில்ல, நான் என் கர்த்தர் பக்கம் தான் நிற்பேன், நான் தேவன் பக்கம் தான் நிற்பேன், தேவ வார்த்தையின் பக்கம் தான் நிற்பேன், நியாயப்பிரமாணத்தின் பக்கம் தான் நிற்பேன். தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? தாவீதின் குமாரர்களில் ராஜா இல்லாமல் போவதில்லை. தாவீதின் குமாரர்கள் தான் சிங்காசனத்தில் ராஜாவா உட்காரணும். அது கர்த்தருடைய வார்த்தை. அதனால நான் கர்த்தருடைய வார்த்தையின் பக்கம் தான் நிற்பேன், தேவன் பக்கம் தான் நிற்பேன், உன்னதர் பக்கம் தான் நிற்பேன், அவரை மட்டும்தான் உயர்த்துவேன், அவரை மட்டும்தான் சார்ந்திருப்பேன். எனக்கு தோத்திரம் என் அம்மா பெருசு இல்லை, அல்லையா? எனக்கு என் உசுறு பெருசு இல்லை, எனக்கு வேற எதுவும் பெருசு இல்லை, எனக்கு கர்த்தர் தான் பெருசு, கர்த்தர் வார்த்தை தான் பெருசு, கர்த்தருடைய சத்தியம் தான் பெருசு. என் புருஷனும் நானும் கர்த்தர் பக்கம் தான் நிற்போம்.
இருக்கீங்களா? யோய்தா அவர் மீசக்காரரு சோத்திரம். அவர் உடனே, ஏய் யோசபியாத்தே இங்க வா, குண்டக மண்டக்கு இந்த நேரத்தில் யோசனை பண்ணாத தோத்திரம், நமக்கு ரொம்ப தந்திரமா தோத்திரம் ஞானமா தப்பிக்கணும்னா ஒரே ஐடியா தான் இருக்கு. உங்க அம்மா கொடியை தூக்கிடுவோம் தோத்திரம், உங்க அம்மா பக்கம் சார்ந்துருவோம் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம். ஆமா இப்ப அவ கொலகாரி பயங்கரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, கண்ணுல சிக்கணும்னா நம்மளையும் காலி பண்ணிடுவா, வேணாம் இந்த வம்பு தோத்திரம், அவ கூட சேர்ந்து நிப்போம், அம்மா வாழ்க அப்படின்னு பாடுவோம் அப்படின்னு யோய்தா சொன்னாரா? சொல்லுங்க அண்ணே. இல்ல. யோய்தாவும் யோசபியாத்து மாதிரி தான், யோசபியாத்தும் யோய்தா மாதிரி தான். ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் இணைஞ்சு கர்த்தரை மட்டும் உயர்த்தினாங்க. புரியுதா? இன்னைக்கு நம்ம குடும்பம் உறவை உயர்த்துற குடும்பமா இருக்கா, உன்னதரை உயர்த்துற குடும்பமா இருக்கா? உலகத்தை உயர்த்துற குடும்பமா இருக்கா, உன்னதத்தை உயர்த்துற குடும்பமா இருக்கா? யோசிங்க. எப்ப ஞாயிற்றுக்கிழமைய கட்டடிச்சிட்டு நம்ம கல்யாணத்துக்கு போறோமோ அப்ப நாம யாரைத்தான் உயர்த்துறோம்? மச்சானையும் மாமனையும் சித்தப்பனையும் உறவையும் தான் உயர்த்துறோம். கர்த்தர் நமக்கு பெருசுன்னு இருந்தா கட்டடிப்போமா ஆலயத்துக்கு? சர்ச்சை கட்டடிப்போமா? 3 வாரம் கிளம்பி போயிடுறது பொசுக்கு பொசுக்குன்னு. அந்த ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன். 4வது வாரம் சர்ச்சுக்கு வந்து உயிரான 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 இயேசு. அவர் சொல்வாரு, சரியான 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 லூசு. என்ன பேச்சக்கானா? உனக்கு நான் உசுரா? உனக்கே ஓவரா தெரில புழுகாண்டி. பாட்டை பாரு. போன வாரம் எங்க இருந்த, அதுக்கு முந்தின வாரம் எங்க இருந்த, இந்த வாரம் எவனும் பத்திரிக்கை வைக்கல போல தெரியுது, பிரியாணிக்கு வாய்ப்பு இல்லை, கிளம்பி இங்க வந்துட்ட. தோத்துறான். உங்க பாஸ்டர் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாருன்னு உடனே வேற வழி இல்லாம நீயும் உயிரான. எனக்கு அவன் உசுர்னா ரொம்ப பிடிக்கும், போட்டுறவா? என்ன பேச்ச காணா? கொஞ்சம் யோசிங்க மேடம், கொஞ்சம் யோசிங்க பிரதர். ரட்சிச்சது அவரு, வாழ வைக்கிறது அவரு, சோறு போடுறது அவரு, ஜீவனோட வச்சிருக்கிறது அவரு, குடும்பத்தை கொடுத்தது அவரு, பிள்ளைகளை தந்தது அவரு, புருஷனை உசுரோட வச்சிருக்கிறது அவரு, பொண்டாட்டியை உசுரோட வச்சிருக்கிறது அவரு, எல்லாமே அவரு. ஆனா அவரை பின்னுக்கு தள்ளிட்டு, அவர் வார்த்தையை பின்னுக்கு தள்ளிட்டு, வசனத்தை பின்னுக்கு தள்ளிட்டு, மச்சான் மாமா, நான் மச்சான் நான் மாமா.
அன்னைக்கு வெட்டி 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 இழுத்துட்டு கிடந்தியே. அன்னைக்கு நம்ம மச்சான் நான் வந்து பார்த்தான், செத்து போயிருவேன் நினைச்சான். இன்னும் சொல்ல போனா சாகட்டும்னே வேண்டுனா. ஆனா கர்த்தர் ஆலயத்துக்கு ஒன்னு வந்து போட்டதுனால தேவன் உன்னை உசுரோட வச்சிருக்கிறார். நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. சும்மா அன்னைக்கு ஒரு தேவன் நின்னப்போ அவனா காப்பாத்துனா? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, கர்த்தரை தாண்டி உங்க மேல அக்கறை உள்ள ஆளு ஒத்தாள சொல்ல. கர்த்தரை விட பெருசா ஒரு ஆளை சொல்ல. சும்மா கிளம்பிடுறது அப்படியே. கர்த்தர் எங்க உயர்த்துறான்? அன்னைக்கு யோய்தாவும் யோசேபியாத்தும் தங்களுக்கு ஏதோ கிடைக்கும் அப்படின்னு கர்த்தரை உயர்த்தல. லிசன் மீ, கர்த்தரை இந்த நேரத்துல நம்ம உயர்த்தி கர்த்தருக்காக நின்னோம்னா ஒருவேளை அத்தாலியாள் நம்மளை கொன்னாலும் கொல்லலாம். அது அந்த குடும்பத்துக்கு தெரியும். இவனை களவா எடுத்துட்டு போய் நம்ம வளர்க்கிறோம், வளர்க்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சுன்னா நம்ம ரெண்டு பேரையும் என்ன செய்வா? போட்டுருவா, கொன்றுவா, செத்துருவோங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஹலோ, ஒன்றை பெற்றுக்கொள்ள அவர்கள் தேவனை தேடல, தேவனுக்காக ஒன்றை கொடுக்க இழக்க தேவனை தேடினார்கள். பிதாக்கள்கிட்ட தோத்துருவோம் நாம, நம்ம பிதாக்கள்கிட்ட தோத்துருவோம் நாம. ஏன்னா அவங்க ஆராதனை வேற, அவங்க லைஃப் அவர் பார்த்திருக்கிறாரா? நம்மளையும் பார்க்கிறாரா? ஏமாளிகள், இயேசுவையே ஏமாத்துற ஆளுக, ஏமாறுற ஆளுக இல்ல, ஏமாத்துற ஆளுக. ஒண்ணு சொல்லட்டுமா? அன்னைக்கு ஆபிரகாமின் ஆராதனை என்ன? 22ஆம் அதிகாரத்துல ஆதியாகமத்துல ஓ ஏக சுதனை அழைச்சிட்டு போய் மோரியா மலையில அவனை எனக்கு பலி செலுத்துனாரு. ஆமேனா? ஆட்டை கேட்டவரு மாட்டை கேட்டவரு இப்ப மனுஷனை கேட்காரு. மனுஷனை கேட்டா கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனை போட்டுடலாம். பெத்த ஒத்த மகனை கேட்காரு. அவரே கொடுப்பாராம், அவரே கேட்பாராம். தோத்துறோம், புள்ளையவே கேட்கிறாரே. இந்த ஆண்டவர் நமக்கு தேவையா? நமக்கு புள்ள கிடைச்ச வரைக்கும் போதும்டா, இனி அவரை தேட வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. சராள், I love you. நம்ம ரெண்டு பேரும் புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆயிருவோம். இவர் என்ன இந்த மாதிரி புள்ளைய கொண்டு போய் பலி செலுத்த சொல்றாரு? இப்படி ஒரு தெய்வத்தை உலகத்துல நான் பார்க்கல சாமி, இப்படி ஒரு சாமி நமக்கு வேணாம் சாமி அப்படின்னு சொன்னாரா? சொல்லுக்கா.
புள்ளைய அழைச்சிட்டு போறாருங்க பலி செலுத்த. இன்னும் சொல்ல போனா கட்டுன மனைவிட்ட கூட சொல்லல சாராள மாட்ட. ஏன்? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அல்ல சொல்லுங்க. கட்டுன மனைவிட்ட கூட சொல்லாம கூட்டு போறாருன்னா அவர் குடும்ப ரகசியம் அவருக்கு தான் தெரியும். சாராளம்மா கூட இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறாரு, சாராளம்மா பத்தி அவருக்கு தெரியாதா என்ன? நமக்கு இருக்கிற ஒன்று ரெண்டு குறிப்புகளின்படி சொல்லலாம்னா சாராளம்மா சரியான டெரர். இதுக்கு முந்தின அதிகாரத்துல 21 அதிகாரத்துல தோத்திரம் இஸ்மவேலு கொஞ்சம் ஈசாக்குக்கு விரோதமா பேசிட்டான், அதாவது கிண்டல் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக இஸ்மவேலையும் ஆகாரையும் வீட்டை விட்டே துரத்துனவ அவ டெரர். அவள்கிட்ட போய் ஆண்டவர் புள்ளைய கேட்கிறாரு போட்டு தள்ளவான்னு கேட்டா ஆபிரகாம போட்டு தள்ளிடுவா அவ. அத்தானே டார்லிங்கு லவ் you, புள்ளைய கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? இந்த ஆள் சொன்ன வச்சு கேட்க மாட்டான் தெரியும். ஒண்ணு செய்யுங்க, இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, காலையில நானே அலாரங்களாக்கா இருந்து உங்களை எழுப்பி விடுறேன்னு சொல்லி ஆபிரகாமை நல்லா தூங்க வச்சு ராத்திரி 1 மணிக்கோ 2 மணிக்கோ அம்மி குழவைய போட்டு ஆபிரகாமை கொன்றுப்பா. நீங்க வேணா பரலோகத்துல போய் ஆபிரகாம்கிட்ட கேளுங்களேன், நான் கரெக்டா சொன்னேன்னு சொல்லுவாரு. தோத்திரம். என்ன கத்துக்கிறோம்னா, தேவனுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு என் மனைவி கூட தடையா இருந்துட கூடாது. அதான் ஆபிரகாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனை ஆராதிக்கிறதுக்கு, தேவனுக்கு பலி செலுத்த, தேவனை கனம் பண்ண ஒருவேளை சாராள் தடையா இருந்துருவாளோ, அப்படி இருந்துட கூடாதுங்கிறதுக்கு தான் அவ சாராள்கிட்ட கூட அவர் சொல்லல, ஈசாக்கு கிட்டையும் சொல்லல. இடையில எஸ்கேப் ஆகி ஓட்டான்னா சோத்துறான், அவர் அப்படி நினைச்சிருக்கலாம். ஆனா ஆபிரகாம பாருங்க, எனக்கு என் புள்ள ஈசாக்கை விட, என் மனைவி சாராளை விட எனக்கு தேவன் தான் பெருசு. ஆண்டவரே, நான் நினைச்சிட்டு என்ன ஒரு மாதிரி எடை போட்டிரா நீரு, 25 வருஷமா நமக்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப ஈசாக்கு வந்த உடனே, புள்ள வந்த உடனே அவனை குளிப்பாட்ட, அவனுக்கு அன்றாயிரம் போட, அவனுக்கு டவுசரை மாத்த, அவனுக்கு பவுடரை போட, அவனவே கொஞ்ச, அவனவே சுச்சு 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 சுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதனால ஆராணியை கட்டடிக்கிற தோத்திர கடைசி கால விசுவாசிகள் நினைச்சிட்டா என்ன? புள்ளைய காரணம் காட்டி சர்ச்சுக்கு வர்றதில்ல, புள்ளைய காரணம் காட்டி ஜபத்துக்கு வர்றதில்ல, புள்ளைய காரணம் காட்டி தோத்திரம் ஊழியத்துக்கு வர்றதில்ல. புள்ள இல்லாதப்போ வந்திருக்கும் தோத்திரம், புள்ள வேணும் புள்ள வேணும்னு. இப்ப புள்ளைய கொடுத்துட்டாரா, அது புள்ள இல்ல தொல்லை ஆயிட்டு. இப்ப புள்ளைய பார்க்கணும், புள்ளைய குடுப்பாட்டணும், புள்ளைக்கு பவுடர் போடணும், புள்ளைய மேக்கப் பண்ணணும், புள்ளைய ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சர்ச்சுக்கு வர்றதில்ல, ஜபத்துக்கு வர்றதில்ல, ஊழியத்துக்கு வர்றதில்ல. அந்த மாதிரி என்ன நினைச்சிட்டீரா?
அன்னைக்கு என்ன ஆபிரகாமோ அதே ஆபிரகாம் தான் இன்னைக்கும் நானு. இவன் என்னப்பா, இவன் ஈசாக்கு நீர் போட்ட பிச்சை ஆண்டவரே, நீங்க எல்லாமே அவன் எனக்கு வந்தா இவனை மாதிரி எத்தனை ஈசாக்கு வேணாலும் எனக்கு கிடைப்பான். ஆனா உங்களை மாதிரி ஒரு யெகோவாவை இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் என்னால கண்டுபிடிக்க முடியாது. என்ன அவனை போடணும் அவ்வளவுதானே. நீர் கேட்டா சாராளையும் போடுறேன். அவன் தான் ஆபிரகாம். அல்லேலூயாவா? அங்க கூட தேவனுக்கு பலி செலுத்த போறவன் தேவன்கிட்ட இருந்து உன்னை எடுத்துட்டு வர்றதுக்கு போல, தேவனுக்கு உன்னை கொடுக்க போறான். நம்ம ஆலயம்னாலே போய் என்னத்தடா புடுங்கிட்டு வரலாம், எடுத்துட்டு வரலாம், பறிச்சுட்டு வரலாம், அப்படித்தான் ஆலயத்துக்கு வர்றோம். பிதாக்கள் அப்படி இல்ல. Whenever they came into the presence of God, அவங்க எப்பொழுதெல்லாம் தேவ பிரசன்னத்துக்குள்ள வந்தாங்களோ அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒன்றை தேவனுக்கு கொடுக்கத்தான் வந்தார்கள். இன்னைக்கு வாயை திறந்து பாடுறது நம்ம கஷ்டமா இருக்கு, கை தட்டுறது கஷ்டமா இருக்கு, ஆமேன்னு சொல்றது கஷ்டமா இருக்கு. அவகாரம் எல்லாம் அப்படி கிடையாதுங்க. பெத்த மகனை பலி செலுத்த வந்தான். மூன்றாம் நாள், நாலாம் வசனம் சொல்லுது 22:4, மூன்றாம் நாள் காலையில் தூரத்தில் அந்த இடத்தை ஆபிரகாம் கண்டான். அப்போ எத்தனை நாள் டிராவல் பண்ணி போயிருக்கிறார் ஆபிரகாம்? 3 days, 3 நாள். ரிட்டர்ன் வீட்டுக்கு எத்தனை நாள் போயிருப்பாரு? அது 7 நாளா? 3 நாள். ஒரு நாள் பலி செலுத்த வச்சுக்கிட்டா கூட 3 + 1 + 3 = 7. ஒரு முறை ஆண்டவருக்கு பலி செலுத்த ஆபிரகாம் எடுத்துக்கொண்ட நாட்கள் 7. நமக்கு 7 நாள்ல ஒரு நாள், அந்த ஒரு நாள்லயும் 6 நாள், கொற நாள், அதுவே நமக்கு 7.5 ஆயிடுது. என்ன பேச்சக்கானா? நம்மளெல்லாம் உசுரோட வச்சிருக்கிறாரு பாரு, அவரை சொல்லணும். சர்ச்சுக்கு வர்றது கூட நமக்கு முடியுமா? அந்த அளவுக்கு பிஸி. வேலையை கொடுத்துட்டார்ல, பொண்டாட்டியை கொடுத்துட்டார்ல, புருஷனை கொடுத்துட்டார்ல, பிள்ளைய கொடுத்துட்டார்ல, படிப்பை கொடுத்துட்டார்ல, சம்பாத்தியத்தை கொடுத்துட்டார்ல, பிசினஸை கொடுத்துட்டார்ல, பணத்தை கொடுத்துட்டார்ல, அதனால உனக்கு பிஸி. அவர் யோசிப்பார்ல, கொடுத்து கெடுத்துட்டனும், புடிங்கலாமா, திரும்பவும் ஓட்டாண்டி ஆக்கிடலாமா? என்ன ஒரு மாதிரி முறைக்கிறீங்க? உங்க பாஸ்டர்மார் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு யோசிக்கணும். ஏன்னா அடுத்த வாரமா உங்க முகத்தை பார்க்கணும். நான் இப்ப கிளம்பிடுவேன். அல்ல சொல்லுவாப்பா, இருக்கிறீங்களா? ஒரு வாழ்க்கைங்க, அதை வைராக்கியமா வாழ்வோம். சும்மா சாதாரணமா ஏதோ ஒன்ன கொடுக்க போலங்க, தான் பெத்த புள்ளைய கொடுக்க போறான். இன்னைக்கு ஆண்டவருக்கு கொடுக்கறதுன்னா நமக்கு அவ்வளவு கஷ்டம். ஆசீர்வாதம் அவர் கொடுக்கிறாருன்னா ரிசீவ் ரிசீவ் ரிசீவ். வீட்டை தருகிறார் ரிசீவ், வேலை கொடுக்கிறார் ரிசீவ், ஓ ரிசீவ், பாப்பா பாப்பா ரிசீவ். ஒரே ரிசீவ் தான். வாங்கி வாங்கி போடு, வாங்கி வாங்கி துண்ணு தோத்துறோம், வயிறு வெடிச்சு செத்து போயிட போறோம். ரிசீவ், ஒரே ரிசீவ். அவருக்கு கொடுக்கறதுனா கஷ்டம். இங்க வந்துட்டு தான் பாக்கெட்டுக்குள்ள கையை விடுறது சோத்திரம் காணிக்க. அது பாத்தீங்கன்னா அந்த பெரிய நோட்டு தான் முதல்ல மாட்டோம். நீ இல்ல, உள்ள போ உள்ள போ உள்ள போ. அடுத்த நோட்டு எட்டி பார்க்கும், அவசரப்படாத நீ அங்க அங்க. அப்புறம் தான் நம்ம பிளான் பண்ணி வச்சது கையில மாட்டோம். பழைய 10 ரூபா, பழைய 10 ரூபா, நீ தான் வா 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 வா. அதுக்குள்ள காணிக்கை பெட்டி வந்துருமா? பொசுக்குன்னு அவசரத்துல போட்டுட்டு போயிடுறது. நாங்க வீட்டுல போய் பெட்டியை திறந்து எண்ணி பார்க்கும்போது பாதி நோட்டு தான் கிடக்கு. நீ வேணா வீட்டுல போய் பாரு, பாதி ஒன்றை தான் இருக்கும். உனக்கு மனசாட்சி இருந்தா அடுத்த வாரம் திரும்ப எடுத்துட்டு வா, நானும் எடுத்துட்டு வரேன். ஒண்ணு நீ வாங்கி போய் ஒட்டிக்கிட்டு டீ குடிச்சுக்க, இல்ல உனக்கு முடிஞ்சா குடு, நாங்க வேணா ஒட்டி டீ குடிச்சுக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுக்கும்போது மட்டும் அள்ளி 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 கொடுக்கணும். வீட்டை கேட்டா கொடுத்துடணும், வேலையை கேட்டா கொடுத்துடணும், பிள்ளைய கேட்டா கொடுத்துடணும், புருஷனை கேட்டா கொடுத்துடணும், சகலத்தையும் கொடுத்துடணும். ஆனா நான் அவருக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் அப்ப ஸ்டான்லி கொஞ்சம் கண்ட்ரோலா பேசுறா அல்ல இல்லையா சொல்லுங்க.